மக்களே, இன்னைக்கு நம்ம எங்கே ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதாவது ஒசூர்ல இருந்து நம்ம தருமபுரிக்கு ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறோங்க. ஆமாங்க, அதாவது நம்ம ஒரு ஃபைவ் டேஸ் கழிச்சு நம்ம இன்னைக்கு நம்ம காரில் ஜாலியாக முன்னாடி உட்காந்து ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் இந்த ரோடு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு பயங்கரமான ரோடு சொல்லலாம். அதாவது பயங்கரமான ரோடு சொல்றதை விட ஒரு டேஞ்சர் ஜோன் அப்படின்னு சொல்லலாங்க. அது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், லெஃப்ட் சைடு ஆகட்டும் ரைட் சைடு ஆகட்டுங்க, சுற்றிலும் ஃபாரஸ்ட்டு. அது சென்டரில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் ஒரு ரோடுங்க. அது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் ஒரு பாதையும் சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா ஒன் வே தாங்க. அதை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், எல்லா வண்டியும் இப்படி ரிட்டர்ன் போயிட்டு இருக்கு, இப்படி மேலேயும் போயிட்டு இருக்கு, இப்படி கீழேயும் போயிட்டு இருக்கு. ஆனால் இது எங்கேயாவது கொஞ்சம் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், டிரைவர் ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணாங்களா போய் நேராக இந்த ஆலமரத்துலையோ இல்லை எங்கேயாவது பொதார்லையோ இல்லை குழிக்குள்ளேயோ சொர தான் சொரவு தான் வேணுங்க. ஆனால் அந்த அளவுக்கு ஒரு டேஞ்சர் ரோடுன்னு சொல்லலாம். ஆனால் வச்சுக்கோங்களேன், நைட்டில் வந்து இந்த வழியை ட்ராவல் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு கொஞ்சம் நம்ம பொறுத்த வரைக்கும் ஒரு இம்பாசிபிள் அப்படிங்கன்னு சொல்லாங்க. ஆனால் இதில் நான் ட்ராவல் பண்ணும்போது என்னன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பாதையில் அதை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அந்த ரோடு ஓரங்கிற அந்த மரம் அந்த செடிகள்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. அப்படியே அந்த கிளைமேட்லாம் சொல்லவே வேணுங்க, வேற லெவலில் இருந்தது. அங்கே பாருங்க, அந்த முன்னாடி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அந்த மலையெல்லாம் பாருங்க, அப்படியே அந்த பனிமூட்டம் எப்படி சூழ்ந்துருக்கு பாருங்க, வேற லெவலில் இருக்கு. ஆனால் கொஞ்சம் அப்படியே முன்னாடி போனால் அதெல்லாம் லைவ்ல நம்ம பார்க்கலாம் நினைக்கிறேன். அப்படியே வாங்க, அப்படியே முன்னாடி போயிட்டு இருக்கலாம். என்ன வச்சுக்கோங்களேன், அடிச்சு ஓட்டணும் வண்டியை. எங்கடா அந்த டிரைவர் ஒன்றும் ஸ்பீடு ஓட்டல, ஒன்றும் ஸ்லோவாக தான் போயிட்டு இருக்காரு. வேணாம் வேணாம், இவ்வளோ ஸ்பீடு இவ்வளோ ஸ்லோவாக போயிட்டுங்க சாமி. அதுக்கப்புறம் எங்கேயாவது போயிட்டு மரசந்துக்குள்ளேன்னு சொருவிட்டு அவள் தான் மண்ணை கவர் தான் கிடக்கணும். அப்புறம் யாரும் நம்மளுக்கு சொல்றது ஹெல்ப் பண்ண ஆள் வர மாட்டாங்க. ஏதாச்சும் பாருங்க, இந்த மாதிரி வண்டிக்கெல்லாம் நம்பவே முடியாதுங்க. எந்த எந்த கேப்பில் எந்த பக்கம் திருப்பி விடுவாங்கன்னு தெரிய தெரியாது. அதனால நமக்கு நம்ம சேஃப்டி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால பாருங்க, இங்கே ஒரு ஸ்பீடு பிரேக்கர் விட்டுருக்காங்க போல. அதாவது இது ரொம்ப இறக்கம் போல, அதனால வண்டி வந்து சல்லுன்னு ஸ்பீடாக வந்துடுவாங்க. அதனால கொஞ்சம் அங்கே ஸ்பீடு பிரேக் வண்டி வந்து ஸ்லோவாகிட்டு வரணும் அப்படின்னு தான் போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ரோடு ஓரம் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து சின்ன சின்ன கடைகள் போட்டு அதாவது சின்ன சின்ன அவங்க பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா அவங்க தொழிலுக்காக அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே பாருங்க, அந்த கிளைமேட்லாம் பார்க்கும்போது நான் சொன்னேன் இல்லையா, அங்கே இருந்து தான் பார்த்தோம் அந்த மலை பாருங்க, இங்கே பார்க்கும்போது எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு. பார்த்தீங்கன்னா நாங்கள் ட்ராவல் பண்ணும்போது மணி கரெக்டாக ஷார்ப்பாக ஒரு ரெண்டு மணி இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த ரெண்டு மணிக்கு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஏரியாலாம் நல்லா வெயில் அடிக்கும். அப்படி சரியான வெயில், அப்படி நெருப்பு மாதிரி, அப்படி அப்படி எப்படி சொன்னா வச்சுக்கோங்க, அந்த நெருப்பு எப்படி பார்த்துருக்கீங்களா, அந்த அனல் அப்படி பக்கத்துல இருந்து அப்படி நம்மளே சுட்டு எரிச்சிடும். அந்த அளவுக்கு அந்த அனல் காற்று வீசும். ஆனா இந்த சமயம் பார்க்கும்போது அப்படியே ஒரு ஊட்டியில இருந்தா எப்படி டிராவல் பண்ணா எப்படி இருக்குமோ அப்படி இருந்ததுங்க. நான் நினைச்ச கூட பார்க்க முடியல, என்னடா இது இந்த ஏரியாவா, என்னடா இப்படி இருக்கு, என்ன சொல்றது, இங்கெல்லாம் வந்து அனல் காத்து வீசுமே. அதாவது வடிவேலு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதாவது தம்பி குழாய் திறந்தா தண்ணி வராது ரத்தம் தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க இல்லையா, அது மாதிரி இந்த இடத்துக்கான வந்தோம், இந்த இடத்துல அனல் சொல்கிறோம்னு வச்சுக்கோங்க, இயற்கை காற்று வீசாது, அனல் காற்று தான் வீசும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சாம்பல் ஆயிருவ, பசுமாயிருவ, அப்படிதான் அந்த அந்த டைலாக் தான் பொருந்தும். ஆனால் அதுக்கு ஆப்போசிட்டை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே எனக்கே எப்படி சொல்றேன்னா கற்பனைக்கு எட்டாத ஒரு விஷயமா இங்கே நடந்ததுங்க. பார்த்தீங்கன்னா அந்த இயற்கை சீற்றங்கள் அப்படியே மாறி இருந்தது, வேற இருந்தது. இங்கே பாருங்க, இந்த ஒரு பாறை ஏதோ ஒரு ரோடு சொல்றேன்னா சென்டர்ல ஒரு மலையே இருந்திருக்க மாட்டேங்குது, அப்படி பொழந்து ரெண்டா கீத்து போட்டு ரோடை போட்டாங்க. பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு முன்னாடிலாம் அந்த அளவுக்கு ஒரு டெக்னாலஜி இல்லை. இந்த காலத்துல தான் வச்சுக்கோங்களேன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகட்டும், அந்த அளவுக்கு டெக்னாலஜி அந்த அளவுக்கு வளர்ந்து அந்த அளவுக்குலாம் மிஷின் வந்துருச்சுங்க. ஏதாவது பாறை உடைக்கிறதாகட்டும், இந்த மாதிரி இட்டாச்சி அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா வந்துட்டே இருந்துச்சு. அதுக்கு முன்னாடிலாம் மக்கள் தான் அதெல்லாம் அப்புறப்படுத்திட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த காலத்துலலாம் வச்சுக்கோங்க, நிறையா அவங்களாம் அந்த வேலை செஞ்சாங்கன்னா அந்த காலத்து ஃபுட்டு வந்து அதிகமாக நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டை சாப்பிட்டு இருந்தாங்க. நல்லா அந்த ராகி, அப்புறம் இந்த கம்பு, அது சம்மந்தப்பட்ட தான் நிறைய பேர் சாப்பிட்டு இருந்தாங்க. இப்போ திணை இந்த மாதிரிலாம் சாப்பிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ எல்லாம் பார்த்தா வச்சுக்கோங்களேன், எல்லாம் இதுக்கு போயிட்டாங்க. எல்லாம் ஒரு வீட்லேயே உட்காந்துட்டு அப்படியே ஒரு ஃபோன் அடிக்கிறாங்க, உடனே ஃபாஸ்ட் ஃபுட்டு உடனே வந்து டெலிவரி பண்ணிடுறாங்க. அது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அதில் நிறையா எப்படி வெரைட்டி வெரைட்டியான ரைஸு சாப்பிட்றோம் பேரில் நமக்கு ஹெல்த்தியான ஃபுட்டு அது கிடையாது. நமக்கு வியாதி தான் நம்ம வாங்கி வாங்கி சாப்பிட்டுக்கிறோம். இன்னொன்று சொல்லி ஆகணும், அப்புறம் ஜங்ஷன் ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதாவது இந்த எக் ரைஸ், நூடுல்ஸ் அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் இன்னைக்கு காலத்தில் அதை விரும்பி சாப்பிட்றாங்க. எதுக்காக அப்படி விரும்பி சாப்பிட்றாங்கன்னு தெரியல. அதில் நிறையா வந்து அதில் இருக்கிற அந்த வியாதிகள், அதோடைய எது சொல்கிறோன்னு சர்க்கரை அந்த மாதிரிலாம் இருக்குது, யாருக்குமே தெரியுது இல்லை. அதெல்லாம் விரும்பி அதை தான் இன்னைக்கு போய் மக்கள் என்ன சொல்லுவாங்க, ஏ அங்கே போய் நிப்பாட்டுப்பா, ஜங்ஷன் ஃபுட்டு இருக்கு, ஜங்ஷன் ஃபுட்டு இருக்கு, அதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், செமையாக இருக்கும் அப்படிங்கிறது. ஏன்னா இதெல்லாம் திருத்தவே முடியாதுங்க சத்தியமா. இவங்கள மாதிரி இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக அந்த கொலஸ்ட்ராலு, அப்புறம் அந்த சுகரு, இந்த பிபி, அப்புறம் எல்லாமே எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா நம்ம சேர்த்தி தான் போகணும் ஒழிய இந்த மாதிரி க தயவுசெய்து கண்டிப்பாக தவிர்த்துடுங்க. சாப்பிடுங்க, சாப்பிட வேணாம் சொல்லலை, லிமிட்டாக சாப்பிடுங்க. அதுலேயும் எந்த நேரமும் அதுலேயும் முழுகி போயிடாதீங்க, கடல் மாதிரி முழுகி போயிடாதீங்க. சரி விடுங்க, அதை பற்றி நம்ம பேசிக்கிட்டு அது யாரும் நம்ம சொன்னாலும் யாரும் கேட்க மாட்டாங்க. நம்ம எதுக்கு வாய்க்கிலேயே நம்ம வாயினோ சொல்லிட்டு இருக்கணும், நம்ம வேலையை நம்ம பார்க்கலாம் வாங்க. என்ன வச்சுக்கோங்களேன், இந்த பயணம் பண்ணும்போது செம்மையாக இருந்தது. அப்படியே ஜாலியாக அப்படி சொல்றது ஒரு சாங் கேட்டுக்கிட்டு ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு பயணம் செம்மையாக இருந்த மாதிரி அந்த மலையெல்லாம் பார்க்க பாருங்க மக்களை, செம்மையாக இருப்பாருங்க. அதாவது அந்த தூரத்தை பார்த்தோம்னா ஒரு சாமி டார்ச் மாதிரி தெரியுது, தெரியுது பாரு, தெரியுது பாருங்க, வேற லெவலுங்க. கிட்டத்தட்ட பார்த்தா வச்சுக்கோங்களேன், நம்ம தருமபுரி போகிறதுக்கு இன்னொரு டென் டுவெண்ட்டி கிலோமீட்டர் நினைக்கிறேன் பாருங்க. ஒரு ஐயா அப்படியே அசால்ட்டாக பாவங்க, ஏதோ அவரு தான் ரோடு ஏதோ போட்டு விட்டுருப்பாரு போல, அப்படியே அண்ணனாடையா அப்படி நடந்து ஸ்லோவாக போயிட்டு இருக்கிறாரு. என்னடா வர வண்டிங்க, இந்த காரு இந்த மாதிரி லாரிலாம் நிப்பாட்டுவான்னு நினைச்சிருக்கீங்களா? நிப்பாட்டே மாட்டானுங்க, அடிச்சு தூக்கிட்டு போயிட்டே வந்துருவானுங்க. இந்த மாதிரிலாம் தயவுசெய்து ஏன்னா ரோடு கிராஸ் பண்ணும்போது கொஞ்சம் ஸ்பீடாக நடந்து போங்க தயவுசெய்து. இல்லைன்னா வச்சுக்கோங்களேன், வண்டி வராத போது நீங்கள் நடந்து போங்க, இல்லை உருண்டு போங்க, இல்லை என்னமோ பண்ணுங்க. இந்த மாதிரிலாம் ஒரு அசால்ட்டாக அதை சொல்கிறேன்னா வச்சுக்கோங்க, ஜாக்கிரதையாக இது மாதிரி போங்க. கிராஸ் பண்ணி ரோடு கிராஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர் பார்த்தீங்கன்னா சொல்ல மறந்துட்டுங்க பாவம். ஒரு ஃபேமிலியோட அங்கே போவோம். அந்த வண்டி கொஞ்சம் பெட்ரோல் நினைக்கிறேன், தள்ளிட்டு இருந்தார், முக்கிட்டு இருந்தார், சாய்ச்சிட்டு இருந்தார். அவர் என்ன பண்ணாரோ தெரில. ஹெல்ப் பண்ணலாம்னு பார்த்தா நம்மக்கிட்ட நம்ம டூ வீலராக போயிட்டு இருக்கோம், காரில் போயிட்டு இருக்கோம், நாம போய் எங்கே ஹெல்ப் பண்ணுறது? நாம வரதே ஒரு ஓசில், அதனால் நம்ம பெருசாக பண்ண முடியாதுன்றனால சரி அப்படியே நம்ம கிளம்பி வச்சுங்க. பாருங்க டேட்டில் பாருங்க, இது ஏதோ மணலில் ஏற்றிட்டு போயிடான்னு நினைக்கிறேன், என்னன்னு தெரியல. சரி விடுங்க, அவங்க டியூட்டி அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, இதை சுற்றிலும் பாருங்க, இந்த ரோடு பாருங்க, மரம் பாருங்க, எக்கச்சக்கம் மரம் மக்களை, சூப்பருங்க, வேற அளவாக இருக்குது பார்க்கறதுக்கு, ரொம்ப அழகாக இருந்ததுங்க. அது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அந்த டேண்டில் வந்து நிறைய பேர் அதில் உட்காந்து கஷ்டம் உட்காந்துட்டு போயிட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக அந்த மாதிரிலாம் உட்காந்துக்கூடாது. ஏன்னா வச்சுக்கோங்க, இந்த மாதிரி ஸ்பீடு பிரேக்கரு, ஏன்னா பிரேக் அடிக்கும் போது டக்குன்னு சடனாக வச்சுக்கோங்க, அவங்க முன்னாடி வந்து விழுறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. அந்த மாதிரிலாம் யாரும் உட்கார வேண்டாம். எதுக்கு அந்த மாதிரி உட்காந்துட்டு போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா வச்சுக்கோங்களேன், அவங்க அவங்கள நம்பி ஒரு ஃபேமிலி, ஒரு குடும்பம் இருக்குது. தயவுசெய்து அந்த மாதிரிலாம் நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கசகசன்னு ஒரு வண்டியில் உட்காந்துட்டு போகாதீங்க. அதெல்லாம் உங்களுக்கு சேஃப்டி கிடையாது. ஒரு வேளை சேஃப்டி பர்பஸ் வச்சுட்டு அப்படியே ட்ராவல் பண்ணுங்க, அது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் இதில் நான் ட்ராவல் பண்ணும்போது போயிட்டுங்க, என்ன பேசணும் மறந்து போயிட்டேன். எந்த சொல்ல வச்சுக்கோங்க, பாருங்க ராமர் சிலை பார்த்து வச்சுக்கோங்க, ராமர் சிலை சரியில்லை, அது அனுமார் சிலைங்க. என்ன பேசுறதே தெரியலைங்க. பார்த்து வச்சுக்கோங்களேன், இங்கேருந்து அந்த இயற்கையோட பார்த்துட்டு அது அழகை ரசிச்சதில் என்ன அந்த மெய் மறந்து என்ன பேசுகிறோம் என்ன செய்கிறோன்னு தெரியல, அந்த அளவுக்கு நான் மறந்து போயிட்டேன். இங்கே பாருங்க, புளிய மரம் பாருங்க, ரோட்டோரமே அழகாக இருக்குது பாருங்க. ஏன்னா இந்த மாதிரி மரங்கள்லாம் ரோடோரம் இருக்கிறது கொஞ்சம் நல்லதான். ஏன்னா வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, ரோடு போகிறன்ற பேரில் இந்த மரத்தெல்லாம் வெட்டி வேரோடு வீழ்த்தி சாவடிச்சுட்டு போயிடுறாங்க. அந்த மரத்தை கொண்டு மேற்கொண்டோம் ஏதோ ஒரு மரம் நடலாம் அப்படிங்கெல்லாம் யாருமே யோசிக்கிறது இல்லை. இந்த மரத்தால் நிறையா பயன்கள் உண்டு. பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த வண்டிகள் வர புகையெல்லாம் அது கரெக்டாக அதை அப்சர்வ் பண்ணி நல்ல காற்றை நமக்கு கொடுக்குது. அதை யாருமே அதுக்கு யோசிக்கிறதே கிடையாது. இந்த மரத்தினால என்ன பயன் அப்படிங்கிறதுனால அது யாருமே திங்க் பண்ணுறதில்ல. இந்த மரம் தானே அப்படின்ட்டு வெட்டி வீசிடுறாங்க. அதனால வந்து நிறைய மரத்தை வெட்டி அழிக்கிறதுனால நமக்கு ஏற்பட தீமைகள் வந்து யாரும் யோசிக்கிறதில்ல. கொஞ்சமாக சிந்திங்க, சிந்திச்சு பாருங்க கண்டிப்பாக. ஆனால் இன்றைக்கி அந்த மரம் இல்லைன்னா நாம் இல்லவே இல்லை. ஏன்னா மரம் இருக்காங்காட்டி தான் மழை பெய்யுது, மழை இருக்காங்காட்டி தான் தண்ணி, தண்ணினால தான் நாம் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கோம். இல்லைன்னா சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு நாளும் நம்ம எப்படி போய் தண்ணி இல்லை அப்படிங்கிற நம்ம கர்நாடகாட்ட போய் சண்டை போட்டுக்கிறோமோ, அவங்க தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறோம். அதே மாதிரி தான் இந்த மாதிரி மரத்தெல்லாம் நம்ம சுற்றி அழிக்கிறதுனால பெரும்பாலும் மேக்ஸிமம் தண்ணிகளை வந்து நம்ம இழக்க வேண்டிய சூழ்நிலை கட்டாயம் ஏற்படும். ஏன்னா நல்லதாக செய்கிறேன், ரோடு போடுறேன், அதை போடுறேன்ட்டு இந்த மரத்தெல்லாம் தயவுசெய்து யாரும் வெட்ட வேண்டாம்.
ஆனால் எக்கச்சக்கமான வண்டிங்க, கொஞ்சம் நஞ்சம் வண்டி கிடையாது, பயங்கரமான வண்டிப்பா. ஆனால் இந்த அளவுக்கு வண்டி சும்மா இந்த பக்கம் சைடு வாங்கினான்னு வச்சுக்கோங்க, கிராஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்க, உடனே ஒரு வண்டி வந்துடுது. பா என்னடா அது, என்னடா நடக்குதுங்க. இங்கே பாருங்க, லாரி பாருங்க, கொஞ்சம் தானே தட்டி தூக்கியிருப்பான் ஆள், சோழி முடிஞ்சிருக்கும் இன்னைக்கு. இங்கே பாருங்க, காருக்காரன் பாருங்க, எங்கே ஏறி வரான் பாருங்க. முடியல சாமி.